உசிலம்பட்டி அருகே பழமை வாய்ந்த ராக்காட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வில்லானி கிராமம் உள்ளது இந்த கிராமத்தில் பழமை வாய்ந்த ராக்காட்சி அம்மன் வீரபத்ர சுவாமி மாயாண்டி சுவாமி சின்னச்சாமி கோவில் உள்ளது இக்கோவில் புறணமைக்கப்பட்டு கட்டுமான பணிகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது இந்த விழாவை ஒட்டி முன்னதாக கணபதி ஹோமம் கோமாதா பூஜை முதல் கால யாகசாலை பூஜைகள் வாஸ்கசாந்தி மூல மந்திர ஜெயம் மற்றும் இரண்டாம் காலையாக சாலை பூஜைகள் மூன்றாம் காலையாக சாலை பூஜைகள் நான்காம் காலையாக சாலை பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து கடும் புறப்பாடு நடைபெற்றது பின்னர் மங்கள இசை முழங்க சிவாச்சாரியர் தெய்வச்சிலை தலைமையிலான அர்ச்சகர்கள் ராக்காச்சியம்மன் கோவில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தினர் அதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள வீரபத்ர சுவாமி மாயாண்டி சுவாமி சின்னச்சாமி கோவில் பீடத்திற்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் அதனைத் தொடர்ந்து ராக்காட்சி அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது இதற்கான ஏற்பாடுகளை கோவில் கமிட்டி குழுவினர் செய்திருந்தனர் மேலும் கோவில் கமிட்டி குழு சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது